அன்பானவர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்னுடைய குழந்தைகளால் எனக்கு மன நிம்மதி ஏற்படுமா? ஏன்னா பல பேர் வீட்டில் பிரச்சனை ஆகிறதே வந்து குழந்தைகளால் தான். குழந்தைகளை நினைத்து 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 தான் சங்கடப்பட்டுட்ருக்கோம். குழந்தைகள் நல்லா இருந்தால் போதுங்கிறதுக்காக எத்தனை பெற்றோர்கள் கஷ்டப்படுறாங்க. தங்களுடைய நிம்மதியை விட்டு சந்தோஷத்தை கொடுத்து குழந்தைகளை பாதுகாக்கணுங்கிறதுக்காக, குழந்தைகளை வளர்ச்சி அடைய வைக்கணுங்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. ஸோ அப்பேற்பட்ட குழந்தைகளால் உங்களுக்கு சந்தோஷம் த கிடைக்குமா அப்படிங்கிறதான் கேள்வி. சில பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும், அவளுக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சந்தோஷத்தை கொடுக்குமா? அதாவது குழந்தை பாக்கியத்தினால் சந்தோஷம், குழந்தைகளால் சந்தோஷம் ஏற்படுத்துமா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படிங்கிற கேள்வி தான் உங்களுக்கு இருக்குது. ஸோ இதில் யாருக்கெல்லாம் நல்ல செய்தி வரும் அப்படிங்கிறதான் கேட்க போ பார்க்க போகிறோம். இதில் சில ராசிகள் இருக்காங்க. இந்தந்த ராசிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் குழந்தைகளால் சந்தோஷம், அது குழந்தை பாக்கியமாகவும் இருக்கலாம், இல்லை குழந்தைகளுடைய மேல் படிப்பாக இருக்கலாம், இல்லை குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதாகவும் இருக்கலாம். அது எந்தெந்த ராசின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நிற்கிறது ரிஷபராசி தான். ரிஷப ராசியில் பிறந்த ஆண் பெண்கள், குடும்ப தலைவிகள் தலைவிகள் குடும்ப தலைவர்கள், இவர்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு, அதாவது உங்களுடைய குழந்தைகளால், ரிஷபராசியில் பிறந்தவர்களின் குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படுத்தி சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். அதே சமயம் உங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சியிலையும் உங்கள் கொஞ்சம் உங்கள் உங்கள் கண் பார்வை இருந்துகிட்டே இருக்கணும். உங்களுடைய இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது தான் குழந்தை பாக்கியத்தை குழந்தை பாக்கியத்தை பற்றி சொல்லும். அதே சமயம் பதினொன்றாம் இடமும் குழந்தை பாக்கியத்தை பற்றி சொல்லும். இந்த இரண்டு இடங்களும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்குது வருஷ ஆரம்பத்தில். அதே மாதிரி ஐந்தாம் இடத்திற்கு வருஷ பிற்பகுதியிலேருந்து மா மார்ச் மாதத்துலேருந்து சனி பார்வையும் வந்துடுறது. ஸோ பதினொன்றாம் இடத்துக்கு சனி வரார். பொதுவாக பதினொன்றாம் இடத்துக்கு எந்த கிரகங்கள் வந்தாலும் அது நன்மையை மட்டும்தான் செய்யும். அதே மாதிரி இப்போ சனி வந்திருக்கார். கெடுதலை தரக்கூடிய சனி பகவான் கூட பதினொன்றாம் இடத்துக்கு வந்தால் நல்லது தான் பண்ணுவார். உங்களுக்கு ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். ரிஷபராசியில் பிறந்தவர்களின் குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படும். ரிஷபராசியில் பிறந்த குழந்தைகள் மேன் படிப்பு படித்து அதன் மூலமாக உங்களுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இந்த குழந்தைகள் ரிஷபராசியில் பிறந்தவர்களின் குழந்தைகளோ அல்லது ரிஷபராசியில் பிறந்த குழந்தைகளோ குடும்பத்திற்கு மரியாதையை பெற்றுத்தரக்கூடிய வகையில் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்துல இருக்கிறது கடகராசி நண்பர்கள். கடகராசி நண்பர்களுக்கு குழந்தை பாக்கிய பேறு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஐந்தாம் இடத்திற்கு சனி பார்வை இருந்ததுனால சில தடங்கள். அந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது சனியின் எதிரி வீடு. இப்போ எதிரி வீடு தான் பார்க்க போறார். ஆனால் இருக்கிறது அவர் எதிரியோட வீட்டில் இருக்கார். அதனால இப்போ கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்தை சனி பார்க்கறதுனால ருணரோக சத்துருஸ்தானத்துக்கு சனியின் பார்வை இருக்கிறதுனால கடன் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதை உங்களுக்கு கடன் அடைக்கிறதுக்கு உங்கள் குழந்தைகள் தான் சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஐந்தாம் இடத்திற்கு இரண்டாம் இடத்தை சனி பார்க்கறதுனால குழந்தைகளின் மூலமாக உங்களுடைய கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள். ஸோ குழந்தைகளால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். இதில் ஒன்பதாம் இடத்துக்கு சனி போயிருக்காரே, அந்த ஐந்தாம் இடத்துக்கு ப குரு பார்வையை கொடுக்கிறாரே அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தின் மூலமாக சந்தோஷம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்கக்கூடிய வகையில் இருக்கு கடகராசி நண்பர்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் பிறந்த நபர்கள். துலாம் ராசியில பிறந்தவாளுக்கு ஐந்தாம் இடத்துல இருந்த சனி பகவான் ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. கடந்த ரெண்டு வருஷமா பார்த்தேன்னா உங்களுடைய குழந்தைகளுடன் மனஸ்தாபம், உங்க பேச்சுக்கு கட்டுப்படாம இருந்திருப்பாங்க, உங்க பேச்சை கேட்டிருக்கவே மாட்டாங்க. இப்ப திடீர்னு பார்த்தேன்னா உங்க பேச்சை கேள்வி உங்க பேச்சுக்கு கட்டுப்பட்டு நீங்க சொல்றதை கேட்டு நடப்பாங்க. உங்க குழந்தைகள் இது நாள் வரைக்கும் படிக்காம இருந்தாங்களா, நல்லா படிப்பாங்க. இது நாள் வரைக்கும் உங்க பேச்சை கேட்டு திருமணம் பண்ணிக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சாங்களா, இப்போ உங்க பேச்சை கேட்டு திருமணத்துக்கு அக்செப்டன்ஸ் கொடுப்பாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கா துலாம் துலாம் ராசியில பிறந்தவாளுக்கு இந்த வருஷம் குழந்தை பாக்கிய பேரு ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. ஏன்னா குரு இந்த வருஷம் ஐந்தாம் இடத்தை பார்க்க போறாரு. ஸோ மொத்தத்துல துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் சந்தோஷம், குழந்தை பாக்கியத்தின் மூலமாக சந்தோஷம், குழந்தைகள் மூலமாக மன அமைதியும் குடும்ப நிம்மதியும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மகரம் மற்றும் தனுசு. அது என்ன சார் மகரம் மற்றும் தனுசுன்னு சொல்றீங்க, தனுசு மற்றும் மகரம் தானே சொல்லணும் அப்படின்ட்டு. மகரம் மற்றும் தனுசுன்னா மகரத்துக்கு வந்து ஐந்தாம் இடத்தை சனி பார்க்குறாரு. அதாவது ஐந்தாம் இடம் ரிஷபராசி, ரிஷபராசியை சனி கெடுதல் பண்ண மாட்டார். ரிஷபராசிக்கு ரிஷபராசியில பிறந்தவாளுக்கும் சரி, ரிஷபராசியை பார்த்தாலும் சரி, எந்த அதாவது ஐந்தாம் இடமாக வந்த வந்தா எந்த கெடுதலையும் பண்ண மாட்டார். அதனால இந்த ராசியில் பிறந்த மகரம் மற்றும் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு குழந்தை பாக்கிய பேறு ஏற்படுதல், குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படுதல், குழந்தைகளால் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகுதல் போன்ற அனைத்து விஷயங்களும் நடக்கக்கூடிய வகையில் இருக்கு. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்திலிருந்து சனி ஐந்தாம் இடத்தை பார்த்து குழந்தைகளை பற்றிய கவலைகள், குழந்தைகளுடைய உழைப்புக்கு ஊதியம் கிடைக்காமல் இருத்தல், குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் சஞ்சலத்தை ஏற்படுத்துதல்னு ஏகப்பட்ட சஞ்சலத்தை தனுசு ராசிக்கு கொடுத்துட்டு இருந்தார். இப்போ நாலாம் இடத்துக்கு போயிட்டாரு. நீங்க கேட்கலாம், அப்போ மகர ராசிக்கு அதுதானே கொடுக்கணும் அப்படின்ட்டு, மகர ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு போயிருக்காரு அப்படின்ட்டு. மகர ராசிங்கிறது வேற, மகர ராசி சனியுடைய வீடு, தனுசு ராசிங்கிறது குருவோட வீடு. இருக்கிறதுலே பன்னெண்டு ராசிலேயே சனி பகவான் அதிகமான கஷ்டத்தை கொடுக்கறது யாருக்குன்னா நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கிறது இந்த தனுசு ராசிக்கு தான். அதனால தனுசு ராசி நண்பர்களுக்கு குழந்தைகளால் அவமானம், குழந்தைகளால் மனக்கஷ்டம்லாம் கடந்த ஒரு ரெண்டு வருஷமா ஏற்படுத்திட்டு இருந்தார். இப்போ அதே குழந்தைகளால் உங்களுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்.
அதே தனுசு ராசியில் பிறந்த இளம் தாய்மார்கள், இளம் ஆண் பெண்கள், திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை சார், எங்களுக்கு நாலு வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லை சார், ஏழரை சனியில் க ஏழரை சனி ஆரம்பத்தில் கல்யாணம் ஆச்சு, எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லைன்னா இப்போ குழந்தை பாக்கிய பேரை கொடுத்து குடும்பத்தில் சந்தோஷத்தை நல்கக்கூடிய வகையில், ஏன்னா நாலாம் இடத்துக்கு போயிருக்காரு. நாலாம் இடம்ங்கிறது வந்து உங்களுடைய சுக சுகத்தை கெடுக்கக்கூடிய ஸ்தானம். சுகத்தை கெ எப்படி கெடுப்பார்னா குழந்தை பாக்கியத்தை கொடுத்து அந்த குழந்தை வந்து வயிற்றுக்குள்ளே இருந்தால் எப்படி க கஷ்டம் அனுபவிப்பீங்க, ஒரு தாய்க்கு படுற கஷ்டம். அதுக்கு தான் ஆதிசங்கரர் வந்து மாத்ருகா பஞ்சகம்னு பாடியிருக்காரு. அதாவது அம்மாவுடைய அந்த பலனையும் அந்த தியாகத்தையும் பற்றி அவர் பாடியிருக்கார். அவர் பாடாத விஷயமே கிடையாது. அந்த அது மாதிரி எல்லா கஷ்டத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு தாய் வந்து எப்படி கஷ்டப்படுவாளோ அந்த கஷ்டத்தை தரக்கூடிய சுகத்தை கெடுக்கக்கூடிய காலகட்டம். அதனால குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. Chances are hundred percent, remote கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்சஸ் இருக்குது. அதனால தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு குழந்தை பாக்கிய பேர் ஏற்படும். அதே சமயம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்தை சனி பார்க்கறதுனால ஐந்தாம் இடம் குழந்தைகள் ஸ்தானம். ஆனால் அந்த வந்து ரிஷபராசி, ரிஷபராசியை கெடுக்க மாட்டார். அதனால உங்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகி, குழந்தைகளை பற்றி நீங்கள் அந்த உங்கள் குழந்தைங்க வந்து ஏதாவது ஒரு தப்பான விஷயத்தை பண்ணுறது, உங்கள் உங்களுக்கு வளர்ந்த குழந்தைகள் இருக்காங்க, பதினெட்டு வயசு இருபது வயசில் ஒரு பொன் குழந்தை இருக்குது, இல்லை பையன் குழந்தை இருக்கான், அவன் வந்து தப்பான நபரை லவ் பண்ணிட்டு இருக்கான், அதை எப்படி நிறுத்துறதுன்னு தெரியாமல் இருக்கீங்க. இப்போ சனி அந்த குழந்தைக்கு தன்னுடைய காதலனை பற்றியோ காதலியை பற்றியோ தெளிவான ஒரு அறிவுரை கிடைக்க செய்வார். அதாவது அந்த பையனை பற்றின தப்பான விஷயத்தை புரிய வைப்பார். அம்மா சொன்னாங்களே, அப்பா சொன்னாங்களே, நமக்கு இது கரெக்டாக நடந்ததே, அந்த பையனை பற்றி தப்பாக சொன்னாங்க, நாம தான் தப்பாக புரிஞ்சுன்னு இருக்கோம், அவன் தப்பானவன் அப்படிங்கிறத அந்த சனி பகவான் அந்த பையனுக்கு பொண்ணுக்கும் உணர்த்துவாங்க. இதனால் உங்களுடைய மகன் தெளிவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ இந்த மகர ராசிக்கு, அதாவது ரிஷபம், கடகம், துலாம், மகரம், தனுசு ஆகிய ஐந்து ராசிகளுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து குழந்தைகளால் சந்தோஷத்தை கொடுத்து இப்படி எல்லா நல்லதையும் பண்ணக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்கு. சரி சார், எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குது, குழந்தை பாக்கியம் குழந்தைகளை பற்றின கவலை இருக்குது. ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, எங்கள் குழந்தைகள் வந்து ஒழுங்காக படிக்கலை, இதுக்கெல்லாம் ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா ஹயக்ரீவ பெருமான் வழிபாடு செய்வது சிறப்பு. ஹயக்ரீவரை வழிபட்டுட்டு வாங்க, நீங்கள் வழிபடுங்க, உங்கள் குழந்தைகளை சொல்ல முடியாது. இந்த காலத்து குழந்தைங்க வந்து சாமி நம்பிக்கை இல்லாமல் இருக்கு, ஏன்னா நம்ம ஒழுங்காக சொல்லி கொடுக்கல. அதனால் நீங்கள் ஹயக்ரீவ பெருமானை நீங்கள் தினமும் பிரார்த்தனை பண்ண சொல்லி பண்ணிட்டு வாங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா சிம்பிளான விஷயம், ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானம் ஸ்ரீ ஹயக்ரீவம் உபாஸ்மகே. இந்த மந்திரத்தை ஏன் இந்த ஹயக்ரீவரை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஹயக்ரீவர் தான் வந்து சரஸ்வதி தேவிக்கு வேதத்தை போதித்தவர். அதனால சரஸ்வதிங்கிறவ அவ தான் வந்து படிப்புக்கு கடவுள். அந்த படிப்பு கடவுளுக்கு வேதத்தை போதித்தவர் அப்படிங்கிறதுனால அவரை பிரார்த்தனை பண்ணினா அந்த ஹயக்ரீவ பெருமான் உங்கள் பொண்ணுக்கோ பிள்ளைக்கோ அறிவை போதித்து உங்களுக்கு நல்ல பலனை தருவார். அப்படிங்கிறதுனால தான் ஹயக்ரீவரை பிரார்த்தனை பண்ண சொல்கிறேன். இந்த மந்திரத்தை தினமும் ஏழு தடவையிலேருந்து பன்னெண்டு தடவை வரைக்கும் சொல்லலாம். அதை தினமும் காலையில் எழுந்திரிச்ச உடனே சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கும் நல்லது, குழந்தைகளுக்கும் நல்லது. குழந்தைகளால் சந்தோஷம் தரும் ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திட அந்த ஹயக்ரீவ பெருமான் உங்களுக்கு துணையாக இருந்து வழி நடத்துவார்.